எத்தனையோ ஐந்தாண்டு திட்டங்கள் அரசு போட்டாலும் மக்கள் வளர்ச்சி இன்னும் முழுமை அடையலையே. ஏன்? 200 ஆண்டுகளுக்கு முன்னால உருவான அமெரிக்கா இந்த உலகத்திலேயே தலை சிறந்து விளங்குது. இரண்டாம் உலக போர்ல அழிஞ்சு போன ஜப்பான் இந்த உலகத்துக்கே இன்னைக்கு வழிகாட்டுது. ஆனா நாகரிகத்திலையும் செல்வ செழிப்பிலையும் முதன்மையா இருந்த என் நாடு இப்படி தாழ்ந்து வீழ்ந்து கிடக்குதே. ஏன்? என் நாட்டுல வளமான மண் இல்லையா? பாசனம் செய்யறதுக்கு வற்றாத நதிகள் இல்லையா? அதை வளமாக்குறதுக்கு எங்க கிட்ட உழைப்பு இல்லையா? அறிவு இல்லையா? எல்லாம் இருந்தும் ஏன் இந்த நிலைமை? மனித முயற்சியால தான் எல்லாமே நடக்குதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்காம நடக்கிறது எல்லாமே தலைவிதிப்படின்னும் போன ஜென்மத்துல செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏத்தபடின்னும் எல்லாம் கடவுள் செயல் நினைக்கிற மூட நம்பிக்கையும் தான் நாம இன்னும் முன்னேறாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம். சமூக மாற்றத்திற்காக அநீதிகளை எதிர்த்து போராட வேண்டிய இளைஞர்களும் மக்களும் பக்தியில் திசை திருப்பப்பட்டு யாத்திரைகள் போறதும் மலை ஏறுறதும் போட்டுக்கிறதும் தீ மிதிக்கிறதும்.